இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாதுஷா தான் செய்ய போறேன். இப்போ நான் இந்த கப்பால ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன், இதை போட்டுக்குவோம். அப்புறம் கொஞ்சோண்டு துக்குனோண்டு இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக துக்குனோண்டு உப்பு போதும். அப்புறம் பலகாரத்துக்கெல்லாம் போடுவோம்ல சோடாப்பு, அதுல கொஞ்சோண்டு இந்த பாருங்க, கொஞ்சம் தான் போடுறோம். இது மாதிரி போட்டுங்க. இந்த மாதிரி ஸ்பூனால ஒரு ஸ்பூனு டால்டா போட்டுக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து டால்டா போட்டாதான் நல்லா இருக்கும். நம்ம என்னைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிட்றோம், அதனால அது ஒன்றும் இதெல்லாம். இப்போ எல்லாம் வெண்ணெய் நெய் இந்த மாதிரி தான் சேர்த்து செய்யறாங்க. இதுக்கு வந்து டால்டா போட்டோம்னா தான் நல்லா பஞ்சு பஞ்சா நல்லா இருக்கும். அதனால நான் டால்டா தான் சேர்த்து செய்யறேன். எல்லாமே போட்டால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்குவோம். இது ரொம்ப போட்டு அடிச்சு பிசையக்கூடாது, லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும்.
நான் பாதுஷா மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்னா அந்த பாருங்க எப்படி இருக்கும், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம செஞ்சுருவோமா? சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்குவோம். மினி பாதுஷா மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். சின்ன சின்னதாகவே உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிட்டு பார்ப்போம். இப்போ எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ கொஞ்சம் லைட்டாக உருட்டி லைட்டாக கையில் வச்சு உருட்டிட்டு இப்படி ஒரு அழுத்து இது மாதிரி அழுத்தி அழுத்தி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே அழுத்தி இது இது மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம்.
இப்போ எல்லாத்தையும் உருட்டி பாதுஷாலாம் உருட்டி செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பா பாவை ரெடி பண்ணிக்குவோம். இந்த மாவை எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பாலேயே ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு நான் ஜீனி போட்டுக்கிறேன். அதே கப்பால அரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்குவோம்.
இப்போ நம்ம பாவை ரெடி பண்ணிக்கலாம். எல்லா பாவுக்கும் வந்து தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போதான் அந்த பாதுஷா அந்த பாவு இழுக்கிறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம பாதுஷாலாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். நல்லா சூடாகி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்குவோம். இளம் சூட்லேயே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சூடாக்கிட்டோம்னா ரொம்ப செவந்து போகும், வேகாமல் இருக்கும். இப்போ இளம் சூட்லேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் போட்டு இப்போ நான் மேலே வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே பரட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே பரட்டி விட்டாச்சு. இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன செய்யணும்னு பார்ப்போம். இந்த பாதுஷா நல்லா பொரிய விட்டு நம்ம எடுத்துட்டோம். எந்த கலருக்கு எடுத்துருக்கோம் பாருங்க, இதே மாதிரியே எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் பொரிச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஜீனி பாவு வச்சோம்னா அதான் ஜீனி பாவு ரெடி ஆயிட்டு. இது வந்து கம்பி பதம்லாம் கிடையாது. நல்லா இப்படி கையில தொட்டு பார்த்தோம்னா அந்த இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருந்தா போதும். இதில் இப்போ நம்ம பாதுஷாலாம் பொரிச்சு வச்சுட்டோம். அதை இதில் எடுத்து போட்டுக்கலாம். பாதுஷாவெல்லாம் அந்த பொரிச்சு எடுத்துட்டா இப்போ எல்லாத்தையுமே அந்த பா ஜீனி பாவுல நம்ம போட்டுருவோம். போட்டு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் சென்று கொஞ்ச நேரம் சென்று இப்படி பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். அப்போதான் அது பாவெல்லாம் நல்லா இழுக்கும். பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் சென்று எல்லாத்தையுமே மறுபடியும் பரட்டி பரட்டி விடுவோம். இப்போ பாதுஷா செய்யணுமா செய்யணும்னு சொல்லியிருந்தோன்னா அந்த பாதுஷாலாம் செஞ்சாச்சு. எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்க. நல்லாவே வந்திருக்கு, நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த பாருங்க, நல்லா இதை எதில் எதெல்லாம் வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் சொன்ன பக்குவத்துல நீங்களும் செஞ்சு பாருங்க. இது ரொம்ப இனிப்பும் இருக்காது, நம்ம எல்லாருமே சாப்பிடலாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை கடையில வாங்கி சாப்பிட்றத நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.